Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Lahi Sizzle and Spice. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபியோடு வந்திருக்கேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஃப்ரைடே ஸ்பெஷல் அரேபியன் சிக்கன் மந்தி தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு சிக்கன் தொட பீஸாக இந்த மாதிரி தந்தூரிக்கு கட் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து சிக்கன் கடையில் கேட்டிங்கன்னா கட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நான் ஒரு ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு நம்ம மந்தி மசாலா, இதோட மசாலாவோட இன்க்ரீடியண்ட்லாம் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட நம்ம ஒன் டீஸ்பூன் சால்ட்டு, ஒரு ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சாஃப்ரான் வாட்டர் வந்து ஒரு டே டீஸ்பூன் சேர்த்துக்கலாம், ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், அதுக்கப்புறம் ஆஃப் லெமனு, இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம நல்ல பேஸ்ட் பதத்துக்கு நம்ம இந்த சிக்கனில் கோட் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு ஒன் ஹவர் வந்து மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் வச்சுருங்க, ஒன் ஹவர் ஊறட்டும். பாருங்கள், நல்லா மசாலாலாம் நல்லா கோட்டாக இருக்கும், கோட்டாக இருக்கணும். இப்போ இந்த கப்புக்கு நான் ரெண்டரை கப்பு அரிசி வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ நம்ம வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சு சைடில் வச்சிடலாம். இப்போ பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் வந்து நல்லா ஒன் ஹவர் ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம பேனில் சேர்த்து நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவும் நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் குக் ஆனால் போதும். அப்புறம் நம்ம தம்மில் போடும்போது மீதி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் குக் ஆயிரும். ஸோ நல்லா சாஃப்டான சிக்கனாக நம்மளுக்கு ஜூஸியாக கிடைக்கும். ஸோ இதை வந்து மூடி போட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு சைடு ரோஸ்ட் ஆகிடுச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு சைடும் வந்து நம்ம திருப்பி போட்டு அந்த சைடும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம சிக்கனு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம்.
இதே பேனில் நான் ஒரு வெங்காயம் அறுத்து வச்சுருக்கேன். அதை இந்த ஆயிலோடையே சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம சிக்கன் வந்து இதில் ரோஸ்ட் பண்ணோம்ல, இதிலே இப்போ நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன்.
இதிலே நம்ம வதக்கிக்கலாம்.
இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் அரை சிகப்பு கொடை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நான் சிக்கன் க்யூப் எடுத்திருக்கேன், ரெண்டு க்யூப் எடுத்திருக்கேன். இந்த பாக்ஸில் ரெண்டு க்யூப் இருக்கும். ஸோ அது ரெண்டுமே சேர்த்துக்கலாம். இது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்ட் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு ரெண்டு ட்ரை லெமன் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது நம்ம மந்தி மசாலாவும் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் ரெண்டரை கப்பு அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு நான் வந்து அஞ்சரை கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இது கரெக்டான அளவு. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு சரி பார்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து ரெண்டு சிக்கன் க்யூப் சேர்த்துருக்கோம், அதில் உப்பு ஜாஸ்தி இருக்கும், நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு சேர்த்துருக்கேன். அது கொதிக்கிற கேப்பில் இங்கே நான் வந்து கிஸ்மிஸ் பழம், பாதாம் தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன் ரெண்டாக. அதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் கார்னிஷ்காக. அடுத்து பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் எண்ணெயில் நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுவும் கார்னிஷுக்கு தான். பாருங்கள், நம்ம ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந் இந்த தண்ணி அளவு இந்த மாதிரி ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ரைஸ் வந்து குக் ஆனதுக்கப்புறம் நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் அது மேலே வச்சு இப்போ நம்ம தம் போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இதில் நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பாதாம், கிஸ்மிஸ் பழம் அதை சேர்த்துட்டு சாஃப்ரான் வாட்ரு அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூனு சேர்த்துட்டு இன்னும் ஒரு இந்த மந்திக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக நான் வந்து ஒரு சின்ன கறித்துண்டை அடுப்பில் வச்சு அதை இந்த மாதிரி ஸ்மோக் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், வீடே மணக்கும், டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். அப்படியே அத்தன்டிக்கான அந்த அரேபியன் மந்தி மாதிரி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்ம அரேபியன் சிக்கன் மந்தி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரைஸ் எவ்வளோ பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். கரெக்டாக இருக்கும். அந்த ரெண்டரை கப்பு அரிசிக்கு ஆறு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் இது வந்து குழஞ்சிடக்கூடாது, நல்லா இருக்காது. கொஞ்சம் விதையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்ம சூப்பரான அரேபியன் சிக்கன் மந்தி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு ஒரு சட்னி ஒன்று அரைச்சிக்கலாம். அதுதான் இந்த மந்திக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். இப்போ அந்த சட்னிக்கு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி. கொத்தமல்லி வந்து இலையாக போடாதீங்க, கொஞ்சம் காம்பாக எடுத்து போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் நாலு பல்லு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு அரை லெமன், ஒரு டீஸ்பூன் உப்பு, இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் தண்ணி மாதிரி அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாகவே இருக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த சட்னி வந்து மந்தி ரைஸ்க்கு ரொம்ப ஃபேமஸான சட்னி, சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்ம மந்தி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக இந்த சிக்கன் மந்தியை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.